நண்பர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நான் my v3 ads சம்மந்தமான வீடியோக்கள் நமது சேனலில் பதிவிட்டு வருகிறேன். குறிப்பாக my v3 ஆட்ஸுக்கு ஆதரவாக வீடியோ பதிவிட்டு வருகிறேன். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, my v3 ads ஆதரவாக வீடியோ போட்டால் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கின்றனர். நண்பர்களே, my v3 ads உறுப்பினர்களே, ஒன்றே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நாங்களாம் சின்ன சின்ன யூடியூபர்ஸ், ரொம்ப பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் இல்லை, சரிங்களா? பெரிய பெரிய யூடியூபர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா லேக்ஸ் கணக்கில் அமௌண்ட் எடுப்பாங்க. நாங்கள் சுமால் யூடியூபர்ஸ், ஒரு ஆவரேஜாக ஒரு 1000 வியூஸுக்கு 14 ரூபாய் 15 ரூபாய் அப்படி தான் கிடைக்கும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது நிறைய பேர் பணம் இவங்களுக்கு நிறைய வருது, யூடியூப்லேருந்து கொடுக்குறாங்க, my v3 ads பற்றி பேசினாவே யூடியூப்லேருந்து பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கின்றனர். நண்பர்களே, அப்படிலாம் இல்லைங்க, சரிங்களா? ஆதரவாக வீடியோ போட்டாலும் அமௌண்ட் இல்லை, எதிர்ப்பாக வீடியோ போட்டாலும் அமௌண்ட் இல்லை. நான் தான் சொன்னேனே, இப்போ பெரிய பெரிய சேனல் லேக்ஸ் கணக்கில் வியூஸ் போச்சுன்னா அது அவங்க சம் அமௌண்ட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? நான்லாம் ஒரு சின்ன யூடியூபர். நான் ஏன் ஆதரவாக வீடியோ போடுறேன்னா, எங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லேயும் சரி நானும் சரி, நாங்கள் ஒரு 2 வருட காலமாக இந்த my v3 ஆட்ஸில் பயணம் செஞ்சுட்டு வரோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு ஒரு சின்ன சப்போர்ட்டடாக எங்கள் செலவை மிச்சப்படுத்தும் விதமாக இதில் மாதம் மாதம் வருமானம் வந்துச்சு. ஒரு முக்கியமான செலவுக்கு எடுத்து நாங்கள் செலவு பண்ணிட்டு இருந்தோம், சரிங்களா? அந்த ஒரு நன்றி கடனுக்காக தான் நாங்கள் இனி வரைக்கும் my v3 ads நிறுவனம் பணம் கொடுக்குதோ இல்லையப்போ, ஆனால் நாங்கள் அவங்களுக்கு ஆதரவாக வீடியோ போட்டுட்டு வரோம். இதுதான் காரணம். எங்கள் லைஃப்பில் சில டைமில் நாங்கள் சேர்ந்த ஐடிக்கு தகுந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்துச்சு. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, சரிங்களா? ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாங்கள் அந்த ஒரு my v3 நிறுவனத்துக்கு ஒரு நன்றி கடனாக இது மாதிரி ஆதரவாக வீடியோ போடுறது தான்.
நீங்கள் பணம் வருதுன்னு சொன்னாலும் சரி, இல்லை கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறனாலும் சரி, எங்களுக்கு ஃபீலிங் இல்லை, ஃபீலிங்கும் வராது. முதல்ல தெரிஞ்சுக்கிங்க, புரியுதுங்களா? இதுதான் ரீசன். இப்போ நான் தொடர்ந்து ஒரு நாளைக்கு 4-5 வீடியோ வந்து பதிவிட்டு வருகிறேன். சரியா? நான் சொல்கிறது ஒரு 1 வீக்காக ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி நிறைய வீடியோக்கள் my v3 ads சம்மந்தமாக நிறைய போட்டுட்டு இருந்தேன். என்ன காரணம்னா, எனக்குள்ளே இருக்கிற ஒரு ஆர்வம். சரிங்களா? மணி வந்துட்டு பணம் வரும், காசு வரும், நம்ம அதை வச்சு ஏதாவது ஒரு டெவலப் ஆகிக்கலாம் அப்படிலாம் இல்லைங்க. எனக்குள்ளே ஒரு ஆர்வம். my v3 adsல செகண்டுக்கு செகண்டாக தற்போது சஸ்பென்ஸாக போயிட்டுருக்கு இல்லையா? நாங்கள் அதை வந்து இருக்கிறது இருக்கிற மாதிரியே சொல்கிறோம். சரியா? ஒரு ஆர்வத்தில் தான் நாங்கள் அவ்வளோ வீடியோ வந்து நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்லோட் பண்ணேன். குறிப்பாக ஒரு நாளைக்கு 7-8 வீடியோ கூட நான்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன் my v3 ads பற்றி. சரிங்களா? ஏன்னா நாங்கள் அந்த நிறுவனத்தை மீட்டு தரணும். இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் ஒரு நிறுவனத்துக்கு ஆதரவாக வீடியோ போட்டாங்களா கண்டிப்பாக யாராவது பார்ப்பாங்க, கண்டிப்பாக யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்க, பெரிய பெரிய உயர் அதிகாரிகள் சப்போர்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக எம்டி வெளியே வருவார். ஏதோ ஒரு வழியில் நம்ம சின்னதாக ஒரு சப்போர்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நாங்களாம் அந்த வீடியோ போட்டுட்ருக்கோம். மற்றபடி பணத்துக்காகலாம் இல்லைங்க, முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? நான் வந்து சென்ற வருடம் நான் சென்ற வாரம் நிறைய வீடியோ போட்டிருக்கும் போது திடீர்னு எனக்கு என் சேனலுக்கு ஒரு பிரச்சனை வந்தது. சரிங்களா? என் சேனலுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்தது. என்னடான்னு பார்த்தா மானிட்டைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷனை திடீர்னு கட் பண்ணி விட்டாங்க. மானிட்டேஷனை வந்து திடீர்னு கட் பண்ணி விட்டாங்க. என்னடா ரீசன்னா, பல்வேறு ரீசனுங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க யூடியூப் நிறுவனத்துலேருந்து. சரிங்களா? நான் ஷாக் ஆகிட்டேன். ஓகேங்களா? அப்போது என்னுடைய வீடியோக்கள் அனைத்தும் உண்மையானவை, முழுக்க முழுக்க என்னால் சேகரிக்கப்பட்ட தகவலால் வந்து நான் பதிவிட்டு வருகிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் திடீர்னு யூடியூப்பு இது மாதிரி ஒரு என்னுடைய மானிட்டைஸ் வந்து கேன்சல் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. ஓகேங்களா? நான் அதான் சொன்னேன், ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ 2 வீடியோ தான் போடுவேன் அப்படின்னு சொன்னேன். ஞாபகம் இருக்குங்களா என்னன்னு தெரியல உங்களுக்கு. ஏன் அந்த மாதிரி ஆச்சுன்னா, உண்மையாக சொல்கிறேன், நிறைய கண்ணுங்க சேனல் மேலே நிறைய வந்து பொறாமை. யார் பொறாமை அப்படின்னா, எங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லேயே நிறைய பொறாமை. ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லேயே நிறைய பொறாமை. அதால் தான் ஒரு வேளை சேனல் இப்படி ஆச்சுன்னு கூட நான் நினச்சேன்.
சரிங்களா? நான் குறிப்பாக மக்களுக்காக my V3 ஆட்ஸில் நடக்கிற விஷயங்களை நான் எடுத்து சொல்கிறேன். மக்கள் ஒரு மக்கள்னாலும் ஒரு மக்கள் நம்ம வீடியோ பார்த்து புரிஞ்சுப்பாங்க, அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கருத்தாக இருக்கும். ஏன்னா நிறைய பாமர மக்கள் தான் my V3 ஆட்ஸில் சேர்ந்துருக்குறாங்க. அவங்க படிக்க தான் தெரியுது, ஆனால் சொல்கிறது கேட்பாங்கல்ல. சரிங்களா? எவ்வளோ பேர் பாமர மக்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வீடியோ போட்டுட்டு இருந்தோம். சரிங்களா? திடீரென்று ஒரு நாள் வந்து என்னாச்சுன்னா, எனக்கு இந்த மாதிரி மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. நண்பர்களே, உண்மையாக ஷாக் ஆகிடுச்சு. ஓகேங்களா? என்னுடைய சேனலுக்கு கண்ணு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணேன். ஏன்னா மீண்டும் நமக்கு my V3 ads மக்களுக்கு வீடியோ வந்து கொடுக்கணும், அதுவும் ஒரு ஆர்வத்தோடு கொடுக்கணும். சரிங்களா? அப்படின்ட்டு நினைத்து கொண்டு ப்ரேயர் பண்ணிட்டு ஒரு 3 நாள் சரியாக தூங்காமல் சரியாக சாப்பிடாம இருந்து கொண்டு இருந்தேன். கடவுளாக பார்த்து என் சேனலுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் மீண்டும் வந்து வழங்கிட்டாங்க. சரியா? உண்மையாக சொல்கிறேன், முதல் நன்றி கடன் யாருக்குன்னா my V3 ads உறுப்பினர்களுக்கு முதல் நன்றி. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணது மற்ற விஷயங்கள்லாம். ஸோ இதெல்லாம் ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஒரு my V3 ஆட்ஸுக்கு ஆதரவாக வீடியோ போட்டால் எப்படியெல்லாம் பிரச்சனை வருது பாருங்கள். சாதாரணமாக சொல்கிறாங்க பணம் வருது, அவங்களுக்கு என்னப்பா பணம் வருது அதால் பேசுவாங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? நான் அதுக்காக இந்த விஷயத்த சொல்ல வரேன் மக்களே. சரிங்களா? எந்த ஒரு விஷயமே சாதாரண விஷயம் இல்லை. சும்மா டைம் பாஸுக்கு இவங்க வீடியோ போடுறாங்க, காசுக்காக வீடியோ போடுறாங்கன்னு நினைக்காதீங்க தயவு செய்து. அவங்களுக்குள்ளே என்னென்ன கஷ்டங்கள் இருக்குமோ யாருக்கு தெரியும்? சரிங்களா? யாருக்குள்ள இந்த வீடியோ போடுறாங்க இல்லையா, my V3 ஆட்ஸுக்கு ஆதரவாக வீடியோ போடுறவங்க, my V3 ஆட்ஸுக்கு எதிராக வீடியோ போடுறவங்க, அவங்க மனசில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ, என்னென்ன கனவுகள் இருக்கோ, என்னென்ன கஷ்டத்தில் இருக்கிறவங்களோ யாருக்கு தெரியும்? எல்லோரும் வீடியோ போட்டால் பணம் வந்துடும், ஒரே நாளில் நாட்டாம் படத்தில் வராங்களே, ஒரே பாட்டில் பணக்காரன் அது மாதிரி ஆகிடுவாங்களா? சொல்லுங்கள் நண்பர்களே. இதெல்லாம் உங்களுக்கு புரியணும், my V3 ads உறுப்பினர்களுக்கு புரியணும். ஒட்டுமொத்தத்தில் நாங்களாம் ஒரு சேவை செய்ய வந்திருக்கிறோம். பணம் மட்டுமே குறிக்கோளாக இல்லை, ஏதோ ஒரு வழியில் மக்களுக்கு ஒரு சேவை செய்யணும். அந்த ஒரு வழி தான் எங்களுக்கு சோஷியல் மீடியா காண்பித்து கொடுத்த இந்த யூடியூப் சேனல். சரியா? இதன் வழியாக நாங்கள் மக்களுக்கு ஒரு கருத்து சொல்ல வரோம், எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் தேடி வருகிறோம்.
கண்டிப்பாக வெகு சீக்கிரத்தில் அந்த அங்கீகாரம் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம உறுப்பினர் ஒருத்தர் கேட்டார், இதெல்லாம் என்னுடைய பிரச்சனைகள் நான் சொல்லி கொண்டு வந்தேன் நண்பர்களே. சரிங்களா? நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. என்னடா my v3 ads பற்றி சொல்லாமல் இவர் இந்த மாதிரி வீடியோ போட்டுட்ருக்கான்னு சொல்ல, என்னுடைய ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். நான் உங்கள்கிட்ட தான் ஆதங்கத்தை வெளிப்படுத்த முடியும், மற்றவங்கக்கிட்ட எப்படி வெளிப்படுத்த முடியும்? சரிங்களா? முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. நான் உங்களுக்காக தான் எப்பயுமே my v3 ads உறுப்பினர் மக்களுக்கு மட்டுமே பணியாற்றுவேன். நம்பிக்கையுடன் இருப்பேன், உண்மையாக பேசுவேன். சரிங்களா? சும்மானாச்சும் வந்து இங்கே ஒன்று பேசிட்டு அங்கே ஒன்று, அவர்கள்ட்ட ஒன்று அப்படிலாம் பேசுகிற ஆள் நான் இல்லை. தெளிவாக பேசுவேன், உண்மையாக பேசுவேன். முக்கியம் my v3 ads நிறுவனத்துக்கு பேசுவேன். my v3 ads நிறுவனத்துக்கு ஏன் பேசுவேன்னு நான் ரீசன் முன்னாடியே சொல்லிட்டேன். சரிங்களா? அதால் வந்து தயவுசெய்து மற்றவங்க மாதிரி நினைக்காதீங்க, பணத்துக்காக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். நம்ம நண்பர் கேட்டார், இன்றைக்கி ஏதாவது அப்டேட் இருக்குதா? சனிக்கிழமை இல்லை, கடைசி நாள் இல்லை, இன்றைக்கி எல்லாம் ஒர்க்கிங் டேஸு தான் சொல்கிறாங்க. சரி, ஓகே, ஒர்க்கிங் டேஸு தான், பேங்க்கு இருக்குது, ஸ்கூலும் இருக்குது, எல்லாம் ஒர்க்கிங் டேஸ் தான். நம்ம இல்லை, நம்ம சொல்ல வரோம். ஒர்க்கிங் டேஸ் ஆனால் கோர்ட்டு இன்றைக்கி எந்த வித அப்டேட்டும் நமக்கு கொடுத்ததா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எந்த வித அப்டேட்டும் இல்லை. புரியுதுங்களா? இந்த செகண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கு இல்லையா, அந்த வீடியோ பதிவு பண்ணிட்டுருக்கு இல்லையா, இந்த செகண்டு வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லைங்க. ஒன்றே ஒன்று தான், கேஸு நம்பர் ஆச்சு, கேஸ் லிஸ்ட்டில் வரணும். கேஸ் லிஸ்ட்டில் வந்தால் ஹியரிங் வரும். ஹியரிங் வந்து எந்த டேட்லன்னு சொல்லுவாங்க. ஹியரிங் எந்த டேட்லன்னு சொன்னால் நமது எம்டி அந்த டேட்டில் வெளியே வருவார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது எப்போ நடக்கும்? இப்போ நான் சொன்ன விஷயம் எப்போ நடக்கும்? நான் சொன்ன விஷயம் சரி, நீங்கள் சொன்ன விஷயம் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்கணும். ஓகேவா? எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்கும்.
இந்த டைம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் 30ஆம் தேதின்னு சொன்னாங்க, நிறைய பேர் 20ஆம் தேதின்னு சொல்கிறாங்க, சாரி 25க்குள்ளே சொல்கிறாங்க. இது எப்போ தான் நடக்குன்னா இந்த சென்டரில் விட்டுருங்க. அப்புறம் இந்த சென்டரில் ஏதாவது ஒரு தேதி சொன்னால், நான் மட்டும் இல்லை யார் சொன்னாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, திருப்பி கேட்பீங்க இந்த தேதியில் என்ன நடந்துச்சு அப்படின்னு. அதால் இந்த தேதி அந்த தேதியெல்லாம் வேணாங்க. இன்றைக்கி 21 தேதி, உங்களுக்கு இந்த மந்த்து எண்டுக்குள்ளே கண்டிப்பாக நமது எம்டி வருவார். இந்த மந்த்து எண்டுக்குள்ளே எம்டி வருவார். இந்த மந்த்து எண்டுங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் குறுக்கால வந்து 27 26 அப்படிலாம் கேட்கக்கூடாது. இந்த மந்த்து எண்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ பேமெண்ட் எப்போ வரும்னா நம்ம அதுக்கு சொல்ல முடியாது. நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான் ஒரு 1 வீக்கோ இல்லை 2 டேஸோ 3 டேஸோ பிரேக் ஆகி அதுக்கப்புறம் இந்த பேமெண்ட் சம்மந்தமான அறிவிப்பு வெளியே வரதுக்கு அவர் வெளியே வந்த பிறகு முடிவு பண்ணுவார். ரெண்டாவது, நிறைய பேர் இப்போ MyV3 ஆப்பை லாகின் பண்ணி ஆட்ஸை பார்க்குறதில்ல, சுத்தமாக விட்டுட்டாங்க. MyV3 ஆப்பை லாகின் பண்ணி ஆட்ஸை பார்க்குறதில்ல. ஏன் இவங்களுக்கு என்ன ஆச்சு? பணம் கொடுத்தா தான் பார்ப்பீங்களா? பணம் கொடுக்கலாம் பார்க்க மாட்டீங்களா? இப்போ பணம் வரப்போது என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள் நண்பர்களே? பணம் வரப்போகுது இப்போது கண்டிப்பாக எம்டி வந்தாருன்னா இதை பற்றி தான் முதல் அறிவிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ண போகிறீங்க? ஒழுங்காக my v3 ads உறுப்பினர்களே, தயவுசெய்து ஷார்ட்டான பீரியடை எம்டி வரப்போகிற டைமு நீங்கள் அழகாக லாகின் பண்ணி தினமும் இந்த ஒரு வாரத்துக்குனாச்சும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கண்டினியூவாக வந்து ஆட்ஸ் பார்த்துட்டு வாங்க. சரியா? நிச்சயம் உங்கள் பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இன்னிலிருந்து கூட வச்சுக்கோங்க. இன்னிலிருந்து ஆட்ஸ் பார்த்துட்டு வாங்க. 1 மணி நேரம் செலவு பண்ணுங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் 2 மணி நேரம் செலவு பண்ணுங்க. ஓகேங்களா?
பணத்துக்காக பார்க்காதீங்க, உண்மையாக இருங்க. உண்மையாக நிறுவனத்துக்கு உண்மையாக வேலை செய்யுங்க. நாளைக்கு திடீர் திடீர்னு நம்ம எம்டி வந்தோடனே புது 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 அறிவிப்பு உறுப்பினர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அளவில் வந்து அறிவிச்சார்னா என்ன பண்ணுவீங்க? சரிங்களா? அதெல்லாம் நடக்கும். அதால் வந்து உங்கள் பணியை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. ஓகேங்களா? சரி, இந்த பதிவில் நண்பர்களே நம்ம எதை பற்றி நான் வந்து உங்களுக்கு சொன்னேன்னா, my V3 ஆட்ஸுக்கு சம்மந்தமாக வீடியோ போட்டால், ஆதரவாக வீடியோ போட்டால் பணம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. எங்களுக்கு உண்மையான நிறுவனம், நான் அதுக்காக போடுறேன். ரெண்டாவது விஷயம், எம்டியுடைய தற்போது நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கரெக்டாக 30ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு, நான் சொன்ன மாதிரி கேஸ் லிஸ்ட், ஹியரிங் எல்லாம் முடிஞ்சு வெளிவரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதுதான் அந்த பதிவில் வந்து பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.